ශ්‍රී අභයාරාම පුරාණ ඓතිහාසික.
மத்திய வங்கியின் பிணைமுறி மோசடியில் ஈடுபட்டவர்களுக்கு குற்றவியல் சட்டத்தின் கீழ் அதியுச்ச தண்டனை பெற்றுக் கொடுக்கப்படும் என ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். நாரஹென்பிட்டி அபேராம விகாரையில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள 54 அடி உயரமான புத்தர் சிலையை பிரதிஷ்டை செய்யும் நிகழ்வு நேற்று நடைபெற்றது. இதில் அதிதியாக கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே ஜனாதிபதி மேற்குறித்தவாறு தெரிவித்தார். ஜனாதிபதி தொடர்ந்து குறிப்பிடுகையில்,
දැන් ඊයේ පාර්ලිමේන්තුවේ තිබුණා මහ බැංකු පිළිබඳව විශේෂයෙන්ම ඇතිවෙච්ච සිද්ධීන් පිළිබඳව බැඳුම් කර පිළිබඳව විවාදය. ඒ විවාදය මහානායක හාමුදුරුවනේ නායක හාමුදුරුවනේ මම දකින්නේ දෙගොල්ලම දෙගොල්ලන්ට චෝදනා කරගත්තා.
மத்திய வங்கியின் முறிகள் விநியோகம் தொடர்பில் நாடாளுமன்றத்தில் விவாதம் நடைபெற்றது.
ආණ්ඩු කරන අය කිව්වා ආණ්ඩු නොකරන අය ආණ්ඩු කරන කාලේ කරපු දේවල්.
இரண்டு தரப்பினரும் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துக் கொண்டனர். கிராமத்து மொழியில் கூறுவதென்றால் இரண்டு தரப்பினரும் விவாதத்தில் குளித்தனர்.
විපක්ෂයේ ඉන්න අය කිව්වා දැන් ආණ්ඩු කරන අය කරපු දේවල්.
அரசாங்கத்தில் அமைக்கப்படும் ஆணைக்குழுக்களை பொய்யென பெல்லன்வில தேரர் குறிப்பிட்டார்.
සාමාන්‍යයෙන් ගමේ භාෂාවෙන් අද කියන කාටුන් චිත්‍ර ශිල්පියෝ අඳින මම දකින්නේ ඊයේ විවාදය දෙගොල්ලම අර ගමේ භාෂාවෙන් කියන දෙගොල්ලෙම නෑව කියන
அதற்கு நான் பதிலளிப்பதற்காக மன்னித்துக் கொள்ளுங்கள். நாட்டிலுள்ள சிரேஷ்ட சட்ட வல்லுநர்களின் ஆலோசனைகளை பெற்றுக்கொண்டே நான் ஆணைக்குழுக்களை உருவாக்கினேன். ஆணைக்குழுக்களை நிர்வாக நடத்தப்படும் விசாரணைகள் 3 அல்லது 4 வருடங்களுக்கு நீடிக்கலாம். அத்தோடு உலக நாடிலுள்ளவர்கள் கூறுவதைப் போன்று நான் ஆட்சியை நடத்த முடியாது.
ඒක තමයි මම දකින්නේ. ඒක නිසා එක්කෙනෙක් හොරෙක් කියලා තව කෙනෙකුට චෝදනා කරනකොට නෑ ඔය හොරකමට කරන්න කලින් මෙහෙම හොරකමක් කරලා තියෙනවයි කියලා කියන එක නෙවෙයි.
அமைச்சரவைக்கு வந்த ஓரின சேர்க்கை தொடர்பான பத்திரத்தை நானே நிராகரித்தேன். அத்தோடு பாலியல் தொழிலையும் சட்டமாக்க வேண்டுமென குறிப்பிட்டனர். அதனையும் எதிர்த்தேன்.
කවුරු හොරකම් කළත් වැරදි.
இவ்வாறு நாட்டிற்கு பாதிப்பு ஏற்படும் தீர்மானங்களை நான் நிராகரித்துள்ளேன்.
වැරදි වැඩේ වැරදි. මෙතනදී සෑම කෙනෙක්ම දැනගන්න ඕනේ තමන්ගේ අවංකභාවයත් එක්ක මේ කටයුතු තමන්ගේ වගකීම් සහ යුතුකම් කරන්න කෙසේද කියන
அர்ஜுன் மகேந்திரனை நானே வெளியேற்றினேன். கலாநிதி குமாரசாமியை நானே மத்திய வங்கியின் ஆளுநராக நியமித்தேன். பலரது விமர்சனங்களுக்கு உள்ளான கணக்காய்வாளர் நாயகத்தை நானே நியமித்தேன். இன்று அவர் ஒரு சிறந்த அதிகாரி என நாடே ஏற்றுக்கொண்டுள்ளது.
අපේ බෙල්ලන්විල නායක හාමුදුරුවනේ අවසරයි.
தேரர்களை நான் எனது கடமைகளை சரியாக செய்கின்றேன்.
ඔබ වහන්සේ සඳහන් කළා මේ කොමිසම් සභාව බොරුවක් සඳහන් කළා.
பிழைகள் இருந்தால் அவற்றை திருத்திக் கொள்ள தயாராக உள்ளேன். தவறு செய்வது ஆளும் கட்சியாக இருந்தாலும் எதிர்க்கட்சியாக இருந்தாலும் அவர்களை பாதுகாக்க நான் முயல்வதில்லை.
සමා වෙන්න ඕනෑ ඒකට. මම මේ කියලා දීම ගැන මට ආණ්ඩු පක්ෂද විපක්ෂද කියන ප්‍රශ්නයක් නැහැ. ඒ සියලු දෙනාගෙන් මම ඉල්ලා සිටිනවා නිවැරදි තැනට සියලු දෙනා එකට එකතු වෙලා මට සහයෝගය දෙන්නයි කියලා හිතනවා.